தான் பாண்டியர்கள் என்கின்ற அந்த நோக்கத்தின் அடிப்படையில் எழுதப்பட்ட புத்தகம் வரலாற்றின் அடிப்படையில் பல்வேறு சான்றுகளை கொடுத்து இலக்கிய சான்றுகளை கொடுத்து இந்த புத்தகம் வெளிவந்தது இங்கு இருக்கக்கூடிய போலி பாண்டியர்கள் இரண்டாம் தர பாண்டியர்கள் என்று சொல்லிக் கொண்டவர்கள் தங்களை பாண்டியர்கள் என்று அழைக்க சொல்லி வற்புறுத்தியவர்கள் கட்டாயப்படுத்தியவர்கள் அவர்களுடைய முகத்திரையை கிழிக்கின்ற விதமாக அந்த வரலாறுகளை போலி வரலாறுகளை ஒடுக்குகின்ற விதமாக இந்த மீண்டும் பாண்டியர் வரலாறு புத்தகம் வெளிவந்தது தமிழர் வரலாறு என்று இன்னும் முழுமையாக வரவில்லை எழுந்தன புத்தகங்கள்லாம் என்ன இருக்குது பல்லர்களை தாண்டி அது பல்லர்களை தமிழர் வரலாற்றிலேயே கொண்டு வரலாம் அவருடைய பங்கு என்ன என்பது குறித்து வரலாற்று ஆய்வாளர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் நம்முடைய பங்குகளை மறைத்து தான் புத்தகத்தை எழுதி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் பல்லர்களை தாண்டி பல்லர்களை கடந்து எந்த புத்தகம் வந்தாலும் அது தமிழர் வரலாறு கிடையாது அது அவ வரலாறு நம்மை வீழ்த்தியவர்களுடைய வரலாறு தமிழர்களுடைய வரலாறு என்று இங்கு இருக்கும் என்று சொன்னால் அது இந்த மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்ற ஒரே புத்தகம் மட்டும்தான் தமிழர் வரலாறு அதை கடந்து எவனாலும் இங்கே தமிழர் வரலாறு என்று எந்த புத்தகத்தையும் எழுந்துவிட அன்பிற்குரிய உறவுகளை இன்று ஜூலை இருபத்தி நான்காம் தேதி தமிழர்களின் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இது இருக்கின்றது ஏனென்றால் மீண்டலும் பாண்டியர் வரலாறு என்கின்ற புத்தகமும் வேந்தர் குலத்தின் இருப்பிடம் எது என்கின்ற புத்தகமும் தடை நீக்கப்பட்ட நாளாக இது இருக்கின்றது மீண்டலும் பாண்டியர் வரலாறு என்கின்ற புத்தகம் ஒரு புத்தகத்தினுடைய நோக்கம் இருக்கிறது அது என்ன சொல்ல வருகிறது என்ன என்பது குறித்து அந்த அந்த புத்தகம் புத்தகம் இருக்கிறது தடை செய்யப்பட்டிருக்கிறது தமிழக அரசா ஏன் தடை செய்யப்பட்டது என்பதெல்லாம் குறித்து இங்கே பேசினார்கள் அது உங்களுக்கும் தெரியும் தான் பாண்டியர்கள் என்கின்ற அந்த நோக்கத்தின் அடிப்படையில் எழுதப்பட்ட புத்தகம் வரலாற்றின் அடிப்படையில் பல்வேறு சான்றுகளை கொடுத்து இலக்கிய சான்றுகளை கொடுத்து இந்த புத்தகம் வெளிவந்தது ஏற்கனவே இங்கு இருக்கக்கூடிய போலி பாண்டியர்கள் இரண்டாம் தர பாண்டியர்கள் என்று சொல்லிக் கொண்டவர்கள் தங்களை பாண்டியர்கள் என்று அழைக்க சொல்லி வற்புறுத்தியவர்கள் கட்டாயப்படுத்தியவர்கள் அவர்களுடைய முகத்திரையை கிழிக்கின்ற விதமாக அந்த வரலாறுகளை போலி வரலாறுகளை ஒடுக்குகின்ற விதமாக இந்த மீண்டும் பாண்டியர் வரலாறு புத்தகம் து இதை அவர்களால் பொறுத்துக் ஏனென்றால் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள் தங்களால் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்கின்ற அந்த நிலையில் இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட நிலையில் தான் இந்த புத்தகம் தடை செய்யப்பட்டது தடை கோரியவர்கள் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பாண்டியர்கள் பல்லர்கள் அல்ல தேவேந்த வேளாளர்கள் அல்ல என்று அவர்கள் தடை கோரவில்லை அதில் சர்ச்சையான விஷயம் பேசப்பட்டிருக்கிறது சாதிகள் குறித்து என்றுதான் அவர்கள் தடைக்கு போனார்கள் இதுதான் மையம் அவனே ஒத்துக்கிட்டான் இதுல கை வச்சோம் அப்படின்னா இது தேனை விட தேன் கூட்ட விட மோசமான கூடுது என்று அவர்களையும் ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம் இன்று ஒரு சில பேர் ஒரு ஒரு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அவர்கள் குறித்து நாம் பேச வேண்டியதில்லை இருந்தால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக செந்தில் மல்லர் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தினால் மட்டும்தான் இவர் இது போன்ற ஒரு சில்லண்டிகள் வந்து இது போல பேச மாட்டான் நாம் இப்போது என்ன என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் யார் யாரையோ தூக்கி கொண்டாடி கொண்டு இருக்கிறோம் இவ்வளவு பெரிய வரலாற்றை மீட்டு அமைத்த மீட்டு தந்த நம்முடைய செந்தில் மல்லர் அவர்களை அவர்கள் குறித்தும் அவருடைய பார்வையை நாம் அவர் மீது திருப்ப வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே சொல்ல விரும்புகிறேன் இந்த நூல் குறித்து பேசினார்கள் மீண்டும் பாண்டியல் வரலாறு எங்களிடம் நாங்கள் தான் எடுத்து விட்டார்கள் நாங்கள் தான் அந்த அந்த கருத்தை கொடுத்தது திருடி போயிட்டா என்றெல்லாம் சில பேர் பேசினார்கள் நான் அவர்களிடத்திலே பேசினேன் புத்தகம் உங்களிடத்திலே இருந்து எடுத்து போட்டார் செந்தில் மல்லர் என்று சொன்னால் அந்த புத்தகம் தடை செய்யப்பட்டதே செந்தில் மல்லர் அவர்கள் மீது தேச விரோத சட்டம் பாயப்பட்டதே அவர் கூடிய சூழலை உருவாச்சே இப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும் அந்த தேச பாதுகாப்பு சட்டத்தில் எனக்கும் பாதி கொடுங்க என்று கேட்டுமா கேட்டுக்கூடாதா இதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும் ஏதோ பேர் எடுக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் இந்த புத்தகத்தை தான் எழுதினோம் ஏதோ எழுதி வச்சிருப்பிட்டாரா எழுதிட்டு போக முடியா போட்டாரா என்னையா இது நடக்குது எங்க எப்படி எழுத முடியுமா எவ்வளவு உழைப்பு செந்தில் அல்லது அவர்கள் எனக்கு தெரியும் நான் அவருடைய வீட்டுக்கு போயிருக்கிறேன் ஒவ்வொரு நாளும் இப்படிப்பட்ட நிலையில் அவர் இருக்கிறார் எதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்பது குறித்து எனக்கு தெரியும் போற போக்கில் இந்த புத்தகம் என்னுடைய புத்தகம் என்னுடைய கருத்தை திருடி போட்டு விட்டார் என்று சொல்வதற்கு உங்களுக்கு எல்லாம் வெக்கமாக இல்லை கூச்சமாக இல்லை கொஞ்சம் கூட கண்டிக்க வேண்டும் இது போன்ற அயோக்கியர்களை நாம் கண்டிக்க வேண்டும் இனிமேலும் பார்த்து கொண்டு நாம் சும்மா இருக்கக்கூடாது இந்த வேண்டலும் பாண்டியர் வரலாறு புத்தகம் இரண்டாம் இப்பொழுது இப்பொழுதுக்கான வேலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த புத்தகம் வரும் பட்சத்தில் நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன் தமிழகத்தில் தமிழர் வரலாறு என்று இன்னும் முழுமையாக வரவில்லை எழுதின புத்தகங்கள்லாம் என்ன இருக்குது பள்ளர்களை தாண்டி அது பள்ளர்களை தமிழர் வரலாற்றிலேயே கொண்டு வரலாம் அவருடைய பங்கு என்ன என்பது குறித்து வரலாற்று ஆய்வாளர்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடியவர்கள் நம்முடைய பங்குகளை மறைத்துதான் புத்தகத்தை எழுதி கொண்டிருக்கிறார்கள் பல்லர்களை தாண்டி பல்லர்களை கடந்து எந்த புத்தகம் வந்தாலும் அது தமிழர் வரலாறு கிடையாது அது நம்மை வீழ்த்தியவர்களுடைய வரலாறு என்று இங்கு இருக்கும் என்று சொன்னால் அது இந்த மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்ற ஒரே புத்தகம் மட்டும்தான் தமிழர் வரலாறு அதை கடந்து எவனாலும் இங்கே தமிழர் வரலாறு என்று எந்த புத்தகத்தையும் எழுந்துவிட முடியாது பாண்டியர் வரலாறு என்ற ஒரே புத்தகம் தான் தமிழர் வரலாற்றை சொல்வதற்கு இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிப்பட்ட புத்தகம் வெளிவருவதற்கு நாம் செந்தில் அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் இன்றைக்கு சொன்னார்கள் பேசியவர்கள் எல்லாம் சினிமா பாட்டு எழுதுறவன் எல்லாம் அந்த சமுதாயம் எப்படி எல்லாம் பார்க்குது அவனை எப்படி போற்று கலாச்சார சீரழிவை எழுதுறவர்களை பாதுகாக்கிறது அந்த சமுதாயம் ஆனால் ஒரு தமிழ் சமுதாயத்தின் பண்பாடு கலாச்சாரத்தை மீட்டு செய்கின்ற செந்தில் மல்ல ஏன் புறக்கணிக்கிறது என்பதா என்னுடைய கேள்வி புரிந்து கொள்ள வேண்டும் அதிலும் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை தவிர எல்லாருக்கும் செந்தில் மல்லர் வந்து தெரியுது உலகம் முழுவதும் தெரியும் செந்தில் மல்லர்னா யாருன்னு நமக்கு தான் தெரியல ஒருத்தருக்கு ஒருத்தர் புறாமைப்பட்டு நாம் பேசுற அது முக்காவாசி பேரை செந்தில் மல்லர் குறித்து பேசுது தான் பேசலாம் என்ன செய்யறது செந்தில் மலர் குறித்து அவதூர்களை அள்ளி வீசுகிறார்கள் ஏன் அவதூர்களை அள்ளி வீசுறான் அதிலே ஒரு பின்பு பின்புலம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் செந்தில் மல்லர் போன்றவர்கள் அதிகார நிலைக்கு வந்தால் இவெல்லாம் வச்சு பார்ப்பாரா சருக்கார அழிக்க மாட்டாங்க அடி அப்படிப்பட்ட நிலையில் தான் செந்தில் மல்லர் போன்றவர்களை புறக்கணிக்கக்கூடிய வேலை நடக்கிறது அதை நம்மவர்களே செய்கிறார்கள் அவர்களை அடையாளம் கொள்ள வேண்டும் அவரது இஷ்டத்துக்கு பரப்ப வேண்டியது படத்தை வாங்குகிறார்கள் அங்கங்க வசூல் வேட்டை நடத்துகிறார்கள் சொல்றாங்க வசூல் பண்ணாம எப்படி இயக்க நடத்துவது இன்றைக்கு அரசு எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது வரி எல்லாம் போடுறாங்கல்ல ஜிஎஸ்டி வரி ஒரு கிறிஸ்துவ நிறுவனம் எப்படி இயங்கி கொண்டிருக்கிறது தசம பாகம்னு சொல்லி காசு வாங்குறானா இல்ல ஒரு நிறுவனம் இயங்குவதற்கு மக்களுடைய பங்களிப்பு வேண்டும் இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது எவ்வளவு துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை நக்கத்தான் அவதூறுகளை அள்ளி வீசுவது எந்த வகையில் நியாயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த மீண்டும் பாண்டியர் வரலாறு புத்தகம் மறுபதிப்பு வருவதற்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மன்னர்கள் ஒருங்கிணைந்து அவருக்கு உதவ வேண்டும் அப்பொழுதுதான் முழுமையான தமிழர் வரலாறு நமக்கு கிடைக்கும் இவர் பணியை யாரும் செய்ய முடியாது அதுக்கப்புறம் செந்தில் மல்லர் காலத்தில் தான் அதிலும் செந்தில் மல்லர் மட்டும் தான் இந்த பணியை செய்ய முடியும் வேறு யாராலும் செய்ய முடியாது அடுத்து உண்டு தலைமுறைகள் செய்யுமா செய்யாது அப்படிப்பட்ட நிலையில் அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டுமா வேண்டாமா என்பது குறித்து நாம் சிந்திக்க வேண்டும் இன்னைக்கு இந்த பாண்டியர்களுடைய கூச்சல் நான் தான் பாண்டியர்கள் அப்படின்ற கூச்சல் கொஞ்சம் தான் போய்கிட்டு இருக்கு இந்த சங்கரன் கோயில்ல பாண்டியர் மரபு மரபினர் என்று ஒரு டிஷர்ட் போட்டு அங்க இளைஞர்கள்லாம் எழுச்சியோடு இருக்கக்கூடிய அந்த நிலையில பாண்டியர் போடக்கூடாது என்று சொல்லி அங்க இருக்கக்கூடிய காவல்துறை எல்லாம் உங்களுடைய வரலாறை கொண்டு வா எப்படி நீ எப்படி சொல்லுவ ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு கட்டிய கோயில் அது உக்கிர பாண்டியன் என்ற மன்னர் கட்டுகிறார் அப்ப இப்படி கேட்கிறாரு நாம எங்க வந்து வரலாறு எடுக்க முடியும் மீண்டும் பாண்டியர் வரலாறு தான் கொண்டு போய் நாம் மெய்ப்பிக்க முடியும் இல்லைன்னா சொல்லுவா சும்மா உக்கர பாண்டியன் தேவேந்தர் குல வரலாறு சமுதாயத்தை சார்ந்தவன் என்று எப்படி சொல்ல முடியும் வரலாறு வேண்டலும் பாண்டியர் வரலாறு என்கின்ற புத்தகத்தில் தான் இருக்கிறது செந்தில் மல்லர்கிட்ட தான் இருக்கிறது தன்னிச்சையான செயல்பாடு என்பது மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கும் இப்ப நம்முடைய தேவேந்திர குலவழ சமுதாயம் தன்னெழுச்சியாகத்தான் இருக்கிறதே தவிர ஒரு நிறுவனம் வாய்ப்படவில்லை இதுதான் பிரச்சனை ஒரு நிறுவனமாக இருந்தால் மட்டும்தான் நாம் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும் இல்லை என்றால் வர முடியாது ஆங்காங்கே கிளர்ச்சிகள் ஏற்படுகிறது தன்னெழுச்சியாக நடக்காது இந்த தன்னெழுச்சி என்பது இதற்கு முன்பு நடந்திருக்கலாம் நடந்திருக்கலாம் ஆனால் இனிமேல் அப்படியான ஒரு நிகழ்ச்சி நடக்கக்கூடாது ஒரு நிறுவனத்தின் கீழ் வர வேண்டும் இன்னும் சொல்ல போனால் நாம் ஒரே குடையின் கீழ் வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை அதற்கு ஒரு சரியான தலைமைகளையும் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் ஒரு இலக்குகளின் அடிப்படையில் நாம் செயல்பட வேண்டும் ஏதோ விளம்பரத்திற்காக ஆங்காங்கே சிறு சிறு வேலைகளை செய்து கொண்டிருப்பதில் எந்த விதமான நியாயமும் இல்லை தேவேந்திர குல வேளாண் சமுதாயம் இன்றைக்கு ஒரு பெரும்பான்மை சமுதாயம் பாண்டியர் அரசு என்று பெருமை கொள்ளுகிறோம் திராவிட கட்சிகளுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் தேசிய கட்சி என்று சொல்லக்கூடிய கட்சிகளுக்கும் பிடிக்கிற செய்கிறோம் போனால் அண்ணாமலை ஏன் செந்தில் மல்லரை உன்னுடைய தலைவராக ஏற்றுக்கொள்வதற்கு மனம் தயங்குகிறது நம்முடைய சகோதரர் அல்லவா இன்னும் நம்முடைய உறவினர் இல்லையா அப்படிப்பட்ட ஒருவரை நாம் தலைவராக கொள்ள வேண்டுமா வேண்டாமா ஸ்டாலின் உன்னுடைய தலைவராக நீ ஏற்றுக்கொள்கிறாய் இப்படி சிறுபான்மை மக்களை சிறுபான்மையினரை மக்களுக்கும் சம்பந்தமில்லாத நீ தலைவனாக ஏற்றுக்கொண்டு சகோதரனை புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு அதிகார நாம் பெற வேண்டும் சும்மா மீண்டும் பாண்டியர் வரலாறு புத்தகம் வெளிவருது அப்படின்னா எதுக்காக வெளிவருது அதனுடைய நோக்கம் என்ன ஒரு காலத்தில் பாண்டியர்களாக அரச குடியினராக நாம் இருந்தோம் பின்பு வீழ்த்தப்பட்டோம் மீண்டும் அந்த இடத்துக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது வெத்து பெருமை கொண்டிருப்பதாக அந்த புத்தகம் எழுதப்படுகிறது அண்ணன் செந்திமல்லர் அவர்கள் பேசும்போது சொல்லுவார் இந்த இரண்டாம் பதிப்பு புத்தகம் வெளிவந்தால் அது ஒரு வாக்கு என்று சொல்லியிருக்கிறார் அது உண்மை நிச்சயம் தமிழ்நாட்டில் உருவாகுவார்கள் இந்த மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்ற புத்தகத்தால் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து பாண்டியர் மரபினருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறது நன்றி பார்க்க